நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Bengaluru வில் நடந்த RCB வெற்றி பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதனால் வெற்றி கொண்டாட்டம் சோகத்தில் முடிந்தது. அதனைத் தொடர்ந்து பெங்களூரு போலீஸ் கமிஷனர் தயானந்தா உட்பட 5 அதிகாரிகளை பணியிடம் நீக்கம் செய்து அம்மாநில முதல்வர் சித்தராமையா உத்தரவிட்டார். இந்த பணியிடை நீக்கத்திற்கு எதிராக மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தில் கூடுதல் ஆணையர் விகாஷ் குமார் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்த மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு RCBயே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் விகாஷ் குமாரின் இடைநீக்கத்தை ரத்து செய்து முந்தைய பணியிடத்திலேயே அவரை பணியமர்த்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. விசாரணை குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் முதல் கட்ட விசாரணையில் 3 முதல் 5 லட்சம் பேர் கூடியதற்கு RCB நிர்வாகமே பொறுப்பேற்க வேண்டும். போலீசாரிடம் உரிய அனுமதி பெறவில்லை. இணையத்தில் திடீரென்று RCB நிர்வாகம் பதிவிட்டதன் விளைவாக அதிக மக்கள் கூடினர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 12 மணி நேரத்திற்குள் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் போலீசார் செய்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது என்று தெரிவித்துள்ள தீர்ப்பாயம், காவல்துறையினரும் மனிதர்கள்தான், அவர்கள் கடவுளோ மந்திரவாதியோ கிடையாது என தெரிவித்துள்ளது. பெங்களூரு சம்பவத்திற்கு RCB நிர்வாகம்தான் பிரதான காரணம் என விசாரணை ஆணையம் தெரிவித்திருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது.